நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. அனைவருக்கும் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தனின் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நம்முடைய யூடியூப் சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள் இது போன்று தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. அதை பார்த்து பயன்பெறுங்க. இன்னும் பல நூறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவிட இருக்கு. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பிறருக்கு பயன்படுத்தி ஷேர் பண்ணுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஆன்லைன் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கு செவ்வாய் தான் இணைக்கணுமா? செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு சுத்த ஜாதகத்தை இணைக்க கூடாதா அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. முதல்ல செவ்வாய் தோஷம் என்று சொல்லப்படுவது எந்த அடிப்படையில? ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னிரெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம். அப்ப இந்த இதே போல ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்க ஜாதகத்தை தான் இணைக்கணுமா அப்படி என்ற அமைப்பு என்பது உண்மைத்தன்மையா அப்படிங்கிறதா இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கிறோங்க. அதாவதுங்க, பொதுவாகவே ஒரு உதாரணத்திற்கு ஒரு ஒரு விருச்சிக லக்னத்துல பிறந்திருக்காரு. விருச்சிக லக்னத்திற்கு இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்றார். அதே போல அந்த ஜாதகத்திலையும் ரெண்டுல செவ்வாய் இருக்கணும், அல்லது நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்கணும். அப்ப அது போன்ற ஜாதகத்தை தான் இணைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே இந்த ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக லக்னமா இருந்தாலும் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் இந்த இடத்துல எந்த வீட்டுல இருக்காரு? சுபகரத்துடைய வீடுகள் இருக்காரு. அதாவது செவ்வாய் வந்து சுபகரத்துடைய வீடுகள் இருந்தாலோ அல்லது சுபகரகம் பார்த்தாலோ, சுபகரம்னா என்னென்ன கிரகம்? குரு, சுக்கிரன், பௌர்ணமி சந்திரன், வளபிறை சந்திரன், இது போன்ற கிரகத்தோடு செவ்வாய் இணைந்து இருந்தால் தோஷம் இல்லை. இப்ப இந்த இடத்துல ரெண்டுல செவ்வாய் இருந்தாலும் தோஷமே இல்லை, செவ்வாய் தோஷமே கிடையாது. ஆனா இதை வந்து செவ்வாய் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தோட இதுக்கு இதுக்கு வந்து செவ்வாய் இல்லை என்றுதான் சொல்லணும். எதனால செவ்வாய் இல்லைன்னு சொல்லணும்? இது எந்த வீட்டுல இருக்கு? சுபகரன் என்று சொல்ல குருவோட வீட்டுல இருக்கு. தனுசு வீட்டுல செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை. மீனத்துல, ரிஷபத்துல, துலாம்ல, அல்லது இந்த செவ்வாயோடு குரு இணைந்திருந்தால், இந்த செவ்வாயை குரு பார்த்தால், இந்த செவ்வாயோடு சுக்கிரன் இணைந்திருந்தால், இந்த செவ்வாயை சுக்கிரன் பார்த்தால், இது போன்ற அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா இந்த இடத்துல செவ்வாய் தோஷமே கிடையாது. மேலோட்டமாக இந்த இடத்துல என்னென்ன பரிகார செவ்வாய்ங்கிற அமைப்பு மட்டும்தான். அதாவது இந்த இடத்துல முழுமையான தோஷம் இல்லாத செவ்வாய் தான் இது. இந்த இடத்துல ரெண்டுல இருந்தாலும் குருவோட வீட்டுல. ஆனா இதையே செவ்வாய் தோஷம் இது வந்து இருக்கிற ஜாதகத்தை இணைக்கணுங்கிற பேர்ல அந்த ஜாதகத்துல ஒருவேளை செவ்வாயோடு சனி, ராகு போன்ற பாவகரங்கள் இணைஞ்சிருக்குன்னு வச்சுங்களேன், இல்ல அந்த பையனுடைய ஜாதகமோ அந்த பெண்ணோட ஜாதகத்திலயோ அந்த செவ்வாயோடு ராகு சனி இணைஞ்சிருக்காருன்னு வச்சுங்க, அப்ப இந்த இரண்டு ஜாதகத்தையும் இணைச்சிடலாமானா கடுமையான தோஷத்தை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த ஜாதகத்துல ரெண்டில் செவ்வாய் இருந்தாலும் தோஷம் இல்லைங்கிற பாயிண்ட் தான் நீங்க எடுக்கணும். இங்க ஒருவேளை நாலுல செவ்வாய் இருக்காரு சார், நாலுல செவ்வாய் இருக்காரு, ஆனா இங்கிருந்து குரு பார்க்கின்றார், இந்த இடத்துல இந்த தோஷம் இல்லை. சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷமே கிடையாது. ஒரு ஜாதகத்துல சிம்மத்துல செவ்வாய் இருக்காரு சார், செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறாங்க. சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷமே கிடையாது.
சிம்மத்துல எட்டாம் இடமா அது இருந்தாலும் சரி, ஒருவர் ம- மகர லக்னமா இருக்காங்க, மகர லக்னத்துக்கு எட்டுல செவ்வாய் இருக்காரு. ஆனா எங்க இருக்காரு? சிம்மத்துல செவ்வாய் இருக்காரு, தோஷம் இல்லை. சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லைங்கிற பாயிண்ட் வரும். இந்த இந்த லக்னத்துக்கு இந்த ஜாதகம், இது ஆண் ஜாதகம், அதாவது இந்த லக்னத்துக்கு நாலுல செவ்வாய் இருக்காரு. இவர் பெண் ஜாதகத்துல செவ்வாய் இல்லைங்க சார், இப்ப இந்த ஜாதகத்தோட இணைக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அப்படியே கிடையாது. அந்த பெண் ஜாதகத்துல செவ்வாய் இல்ல, அதே நேரத்துல இவருடைய ஜாதகத்திலையும் செவ்வாய் தோஷம் கடுமையான தோஷமாகவே இல்லை. நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தாலும் இது கடுமையான தோஷமே, சுத்தமா தோஷமே கிடையாது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இது தோஷம் இல்லாத ஜாதகம். எந்த அடிப்படையில் சொல்றோம்? நாலாம் இடத்துல செவ்வாய் சிம்மத்தில் அமர்ந்திருக்கின்றார். அப்ப இந்த ஜாதகத்தை செவ்வாய் தோஷமே இல்லாத ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாயே இல்லாத பெண் ஜாதகத்துல இணைக்கலாம். இணை இணைக்கப்பட்டு அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. அப்ப செவ்வாய் இணைந்தாலே செவ்வாயோடு இணைக்க கூடாது. அப்ப இந்த அமைப்பு வந்து செவ்வாய்னா செவ்வாய் தான் இணைக்கணும், செவ்வாய் இல்லைன்னா செவ்வாய் இல்லாததான் இணைக்கணும், சுத்த ஜாதகத்தோட இணைக்க கூடாதுன்னு சொல்றாங்கல்ல. அதனுடைய உண்மைத்தன்மை என்பது உள்ளதா என்றால் உண்மைத்தன்மை என்பது அறவே கிடையாதுங்க. தாராளமாக நூறு சதவீதம் இணைக்கலாம். செவ்வாய் தோஷம் உள்ளதை செவ்வாய் தோஷம் இல்லாத இணைக்கலாம். ஆனா அந்த செவ்வாய் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா அதனுடைய தசை நடைமுறையில வருதா அப்படிங்கிறத சீர்தூக்கி பார்க்கணும். உதாரணத்துக்கு இப்படி இருக்குன்னு வச்சுங்க, ஒரு ஜாதகம் ஒரு ஜாதகம் இப்படி இருக்கு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்றார், மிதுனத்திலே செவ்வாய் இருக்கின்றார், அவர் சனியோடு கூடியிருக்கின்றார். இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் சனியோடு நெருங்கி இருக்கிறார். இந்த இடத்துல செவ்வாய் தசை நடைமுறையில வருதான்னு பார்க்கணும். தசை தாங்க சம்பவத்தை நிகழ்த்தும். மிருக சீரிஷம், சித்திரை, அவிட்டம் இது போன்ற நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசை முன்னாடியே முடிஞ்சிடும். அப்ப இந்த இடத்துல கடுமையான தோஷத்தை இது ஏற்படுத்துமா? ஒருவேளை ரெண்டாம் இட குடும்பஸ்தானத்துல செவ்வாய் சனியோடு கூடுவது என்பது தவறுதான். இந்த இடத்துல குடும்பஸ்தானத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆனா எல்லாமே லக்னம் லக்னாவுடைய வலுவை பொறுத்து தான். லக்னத்தை ஒரு சுபகரம் பார்க்குது, லக்னாபி நன்றாக இருக்கின்றார், எதையும் தாங்கக்கூடிய அளவில் அந்த போராட்டம் இருந்தாலும் அதை கடந்து வருவாங்க. இது இதே நேரத்துல செவ்வாய் சனியோடு இணைந்து செவ்வாய் தசையே இல்லை, பிறந்த காலங்களிலே மிருக சீரிஷம், சித்திரை, அவிட்டம் இது போன்ற நட்சத்திரம் பிறந்தா பிறந்த உடனே செவ்வாய் தசை முடிஞ்சிடும் ஏழு வருஷத்துல. அல்லது அதற்கு முன்பு சந்திர தசையில பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கலேன், திருவோணம், ரோஹிணி, அஸ்தம், திருவோணம் இது போன்ற நட்சத்திரம் பிறந்தா சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை. அப்ப சந்திரன் பத்து, செவ்வாய் ஏழு, பதினேழு வயசோட செவ்வாய் தசை முடிஞ்சிடும். இதுவே நீங்க சூரியனோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இது போன்ற நட்சத்திரம் பிறந்தாங்கன்னா இருபத்தி மூணு வயசோட செவ்வாய் தசை முடிஞ்சிடும். அப்ப செவ்வாய் தசை முடிந்துட்டா அதுக்கு பிரச்சனையே கிடையாது. எட்டுல செவ்வாய் இருக்கக்கூடாது, எட்டுல செவ்வாய் எட்டுல செவ்வாய் இருந்தா அது குரு பார்க்கின்றார், தோஷம் கிடையாது, தோஷமே அறவே கிடையாது. ஏழுல செவ்வாய் இருக்காரு, ஆனால் அவர் சுபகரத்துடைய வீடுகள்ல இருக்காரு, இந்த மாதிரி இருக்காருன்னு வச்சுங்க. உதாரணத்திற்கு ஏழுல செவ்வாய் இருக்காரு, மேஷ லக்னம், ஏழுல செவ்வாய் இருக்காரு. ஆனா இந்த செவ்வாயோடு எந்த பாவகரமும் இணையல, செவ்வாய் மட்டும் தனிச்சிருக்காரு, சுக்கிரனுடைய வீட்டுல இருக்காரு, தோஷம் கிடையாது. எங்க இருக்காரு அவரு? சுபகரத்துடைய வீடுகள் இருக்கும்போது தோஷம் கண்டிப்பாக கிடையாது. ஏழில் செவ்வாய் இருந்தாலும் எட்டுல செவ்வாய் இருக்காரு. இது இது போன்ற அமைப்புல இருக்குன்னு வச்சுங்களேன். உதாரணத்திற்கு தனுசு லக்னம், தனுசு லக்னம் எட்டுல செவ்வாய் இருக்காரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சமா இருக்காரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சமா இருக்காரு. எட்டுல செவ்வாய் எப்படி இருக்காரு? நீச்சமானா இருக்காரு. இந்த சந்திரன் உச்சமா இருக்காரு. பிளஸ் இவரே வந்து ஒரு பௌர்ணமி நோக்கி வளபிறை நோக்கி செல்லக்கூடிய சந்திரனா இருக்காருன்னு வச்சுங்க. இப்ப வளபிறை நோக்கி இவர் போறாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுங்களேன். இந்த செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சம் பிளஸ் அவரே பௌர்ணமி வளபிறை நோக்கி செல்லக்கூடிய சந்திரனுடைய வீட்டுல இருக்காரு. அப்ப இந்த நிலையில செவ்வாயோட தசை இந்த இடத்துல செவ்வாய் எட்டுலாம் அந்த செவ்வாயா இருந்தாலும் இங்கே தோஷம் இல்லை, தோஷம் அறவே கிடையாது. ஏன்? அவர் வந்து வளபிறை சந்திரனுடைய வீட்டுல இருக்கார், அவர் உச்சனுடைய வீட்டுல இருக்கார். இந்த இடத்துல செவ்வாய் தோஷம் கிடையாது. எட்டுல செவ்வாய் இருந்தாலும் ஒருவேளை இந்த குரு பார்க்கின்றார், ஒரு குருவின் பார்வை இங்கே கிடைக்கின்றது அப்படின்னு வச்சுங்களேன், இந்த தோஷமே நம்ம எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இயல்பான நிலையில பௌர்ணமி சந்திர வீட்டுல இருந்தா தோஷம் இல்லை. ஏழில் செவ்வாய் இருந்தால் தோஷம், அதே மாதிரி ஏழுல இருக்கணுங்கிற பா அமைப்பு பார்க்கறது என்பது சிறப்பான அமைப்பு இல்லைங்க. ஒருவேளை இந்த பொண்ணுக்கு வந்து இது வந்து ஒரு பெண்ணினுடைய ஜாதகம்னு வச்சுங்க, இந்த பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் உள்ளதா என்றால் செவ்வாய் தோஷம் இல்லைன்னு தான் சொல்லுவோம். எதனால? செவ்வாய் எட்டுல இருந்தாலும் பௌர்ணமி சந்திரன் வீட்டுல இருக்காரு. அப்ப இதே ஒரு ஜாதகத்தை ஒரு ஆண் ஜாதகத்தோட இணைக்கிறீங்க, ஒரு ஆண் ஜாதகத்தோட இணைக்கிறீங்க. அந்த ஆண் ஜாதகம் கும்ப லக்னத்துல பிறந்திருக்காரு, ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கின்றார், குருவோட வீட்டுல இருக்காரு. ஆனா இதோட சனி சேர்ந்துறாருன்னு வச்சுங்க, ஒரு ராகு சேர்ந்துறாரு, இந்த இடத்துல செவ்வாய் கடுமையா இருக்கும். இந்த இடத்துல இந்த இந்த பையனுடைய ஜாதகத்துல செவ்வாய் கடுமையா இருக்கும். நீங்க என்ன அமைப்புல இணைச்சிருவீங்க? இந்த பையனுக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்கு, இந்த பொண்ணுக்கு எட்டுல செவ்வாய் இருக்கு. அப்ப இணைக்கலாங்கிற பாயிண்ட் இந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷமே கடுமையாவே கிடையாது. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்த பொண்ணுக்கு செவ்வாய் தோஷமே கிடையாது. ஆனா இந்த பையனுக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்காருங்கிற அமைப்புல இந்த பையனுடைய ஜாதகத்தோட இந்த பொண்ணுடைய ஜாதகத்தை இணைக்க கூடாது. எதனால? இந்த பையனுடைய ஜாதகத்துல அந்த செவ்வாய் ரெண்டுல இருக்கக்கூடிய செவ்வாய் சனியோடு நெருக்கமாக கூடி செவ்வாய் கடுமையான பாதிப்புகளை அடைந்துள்ளார். ஒருவேளை இந்த பையனுக்கு செவ்வாய் தசை நடைமுறையில வருதுன்னு வச்சுக்கலேன், குடும்ப வாழ்க்கையில கடுமையான பிரச்சனையை கொடுத்துரும். இல்ல நான் செவ்வாய்க்கு செவ்வாய் தான் இணைச்சேன், அப்புறம் ஏன் பிரச்சனை வருதுன்னா, இந்த இடத்துல இந்த பெண்ணுடைய ஜாதகம் எட்டுல செவ்வாய் இருந்தாலும் தோஷம் இல்லாத ஜாதகம். ஆனா ரெண்டுல செவ்வாய் இருந்தாலும் இந்த இடத்துல இந்த பையனுடைய ஜாதகம் கடுமையான தோஷம் உள்ள ஜாதகம். நீங்க எந்த அமைப்பை எடுப்பீங்க? சரி, இங்க எட்டுல செவ்வாய் இருக்கு, இங்க ரெண்டுல செவ்வாய் இருக்கு, இணைச்சிடலாம்னு நினைப்பீங்க. ஆனா இந்த பெண்ணுக்கு கடுமையான தோஷமே கிடையாது. அந்த பாயிண்ட் நீங்க எடுக்கணும். அப்ப இந்த பையனுக்கு ரெண்டுல செவ்வாய் இருக்கு, தோஷம் உள்ள ஜாதகம் நீங்க எடுக்கிறீங்களா? கிடையாது. அது இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வந்துடும்? செவ்வாயோடு சனி குடும்பஸ்தானத்துல இணைஞ்சிருக்காரு. அப்ப இந்த இடத்துல கடுமையான தோஷத்தை ஏற்படுத்தார். ஒருவேளை செவ்வாயோட தசை நடைமுறையில வந்தா, செவ்வாயோட தசை நடைமுறையில வரலன்னா பிரச்சனை இல்லை.
அப்ப இது போன்றுதான் நீங்க பார்க்கணும் ஒழிய செவ்வாய்க்கு செவ்வாய் தான் இணைக்கணும், செவ்வாய்க்கு வந்து சுத்த ஜாதகத்தை இணைக்க கூடாதுன்னு சொல்றதெல்லாம் உண்மைத்தன்மை கிடையாது. தாராளமாக இணைக்கலாம். ஆனா அந்த செவ்வாயினுடைய தன்மையை பார்க்கணும், என்ன தசை நடைமுறையில போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த செவ்வாய் வந்து ஏதோ சுபரத்துடைய வீடுகள்ல இருக்கா, சுபரத்துடைய பார்வையில இருக்கா, இது போன்ற விஷயங்களை முழுமையாக சீர்தூக்கி பார்த்து தான் இணைக்கணுமே ஒழிய மேலோட்டமாக ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்கு, அந்த பெண்ணோட ஜாதகத்துல ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல செவ்வாய் இருக்கு, இணைச்சிடலாங்கிற முடிவை தயவு செய்து எடுக்கவே கூடாதுங்க. அப்ப அந்த தோஷம் கடுமையா இருக்கா, அது வேலை செய்யுமா செய்யாதா, இது பாதிக்குமா பாதிக்காதா, அது போன்ற அமைப்பை சீர்தூக்கி பார்த்து தான் திருமண பொருத்தத்துல இணைக்கணுமே ஒழிய மேலோட்டமாக பார்த்துவிட்டு இணைப்பது என்பது சரியில்லாத அமைப்பு அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட வீடியோக்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.